Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
இணைப்பின் பாலங்களை கட்டுபவர்களாக இருப்போம். திருத்தந்தை. சவால்கள் மகத்தானவை எனினும் மனித இதயங்களில் செயல்படும் கடவுளின் அருள் இன்னும் ஆற்றல் வாய்ந்தது. கத்தோலிக்க சட்டமியற்றுபவர்கள் மற்றும் பொதுநிலை ஊழியர்கள் மனித நகரத்திற்கும் கடவுளின் நகரத்திற்கும் இடையில் இணைப்பின் பாலத்தினை கட்டுபவர்களாக இருக்க அழைக்கப்படுகிறார்கள் என்றும், மனசாட்சி மனித மாண்பிற்கு பணியாற்றும் சட்டம் மற்றும் அதிகாரம் கொண்ட ஓர் உலகத்திற்காக உழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஆகஸ்ட் இருபத்து மூன்று சனிக்கிழமை வத்திக்கானின் கிளமெந்தினா அறையில் பன்னாட்டு கத்தோலிக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் வலையமைப்பின் பதினாறாவது ஆண்டு கூட்டத்தின் பங்கேற்பாளர்கள் ஏறக்குறைய நூற்று ஐம்பது பேரைச் சந்தித்தபோது இவ்வாறு கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. புதிய உலக ஒழுங்கு, பெரிய அதிகார அரசியல், பெருநிறுவன ஆதிக்கங்கள் மற்றும் மனித செழிப்பின் எதிர்காலம் என்ற கருப்பொருளில் சிறப்பிக்கப்படும் பதினாறாவது ஆண்டு கூட்டத்தின் பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், உலகம் செல்ல தேர்ந்தெடுத்த திசை பற்றிய கவலை, கடவுளின் விருப்பப்படி ஒவ்வொரு மனிதரும் அமைதி, முழுமன விடுதலை மற்றும் நிறைவு கொண்டு செழிப்புடன் வாழ்வதற்கான ஏக்கம் ஆகிய இரண்டையும் இவ்வாண்டிற்கான கருப்பொருளில் காண்பதாகவும் எடுத்துரைத்தார். உரோமானிய காலத்தின் பிற்பகுதியில் திருஅவையின் முன்னணி குரலாக மகத்தான எழுச்சிகளையும் சமூக சிதைவையும் கண்ட ஹிப்போ நகரத்து ஆயரான புனித அகுஸ்தினார் தற்போதைய சூழல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக கடவுளின் நகரம் என்ற படைப்பை எழுதினார் என்றும், அது இன்றும் நம்பிக்கை நிறைந்த பார்வையையும் கண்ணோட்டத்தையும் அர்த்தத்தையும் வழங்குகிறது என்றும் கூறினார் திருத்தந்தை. மனித வரலாற்றில் மனிதனின் நகரம் மற்றும் கடவுளின் நகரம் என்னும் இரண்டு நகரங்கள் பின்னி பிணைந்துள்ளன என்றும், இவை இரண்டும் ஆன்மீக யதார்த்தங்களை அடையாளப்படுத்தி மனித இதயத்தின் இரண்டு நோக்குநிலைகளாகவும் மனித நாகரிகமாகவும் திகழ்கின்றன என்றும் கூறினார் திருத்தந்தை. மனித நகரம், கடவுளின் நகரம், பெருமை மற்றும் சுய அன்பின் மீது கட்டமைக்கப்பட்ட மனித நகரம் அதிகாரம், கௌரவம் மற்றும் இன்பத்தை தேடுவதன் வழியாக குறிக்கப்படுகிறது என்றும், தன்னலமற்ற தன்மைக்கு கடவுள் அன்பின் மீது கட்டமைக்கப்பட்ட கடவுளின் நகரம் நீதி, தர்மம் மற்றும் பணிவு ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படுகிறது என்றும் கூறினார் திருத்தந்தை. உண்மையான மனித செழிப்பு என்பது திருஅவையின் ஒருங்கிணைந்த மனித வளர்ச்சி அல்லது அனைத்து பரிமாணங்களிலும் ஒரு நபரின் முழு வளர்ச்சி என்று அழைப்பதிலிருந்து உருவாகிறது என்றும், உடல், சமூகம், கலாச்சாரம், தார்மீக மற்றும் ஆன்மீகம் மனிதனுக்கான இயற்கை சட்டத்தில் வேரூன்றியுள்ளது. கடவுள் மனித இதயத்தில் எழுதியுள்ள அடிப்படை ஒழுங்கு, அதன் ஆழமான உண்மைகள் கிறிஸ்துவின் நற்செய்தியால் ஒளிரச் செய்யப்படுகின்றன என்றும் கூறினார் திருத்தந்தை.
தனிநபர்கள் நல்லொழுக்கத்துடனும் ஆரோக்கியமான சமூகங்களிலும் வாழ்ந்து, தங்களிடம் உள்ளதை மட்டுமல்ல, கடவுளின் குழந்தைகளாக அவர்கள் யார் என்பதையும் அனுபவிக்கும்போது உண்மையான மனித செழிப்பு காணப்படுகிறது என்றும், இது உண்மையை தேடுவதற்கும் கடவுளை வணங்குவதற்கும் குடும்பங்களை அமைதியில் வளர்ப்பதற்கும் சுதந்திரத்தை உறுதி செய்கிறது என்றும் வலியுறுத்தினார் திருத்தந்தை.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.